அந்த முன்னான்று ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க சார். அவங்க வீட்டாண்ட போங்க, அவன் மந்த்ராவை அடிங்க, அவன் கைய ஒடிங்க,
ஒரு வேன் எடுத்துன்னு போங்க, அவனை பிடிச்சின்னு வந்து நல்லா கூப்பிடு. அங்கேயே அவங்க வீட்டில்.
உன் சைடு நியாயம் இருக்கணுமோ, நீ சிங்களாவா? நான் முந்த நாள் மார்க்கெட் போறேன், அங்க ஒரு பையன் ஆட்டோ அப்படியே இடிக்கிற மாதிரி வந்து திரும்பிட்டான். இப்படின்னு கை காட்டும் போதுதான் ஓ இது யாரோட ஏற்பாடு. இருபத்தி ஒரு தலைவிகள் நினைச்சா திருநங்கைகளை எது ஒன்னாலுமே பண்ணலாம் சார். இவங்க செய்யக்கூடியவங்க.
எங்களோட கோரிக்கை ஒன்னே ஒண்ணு சார், இந்த நாயக் சிஸ்டம் இருக்கவே கூடாது.
ரெட்ட முகம் போட்டவர்கள் இந்த இருபத்தி ஒரு நாயக்கங்களும் அவங்களுக்கு கீழே இருக்கவங்க.
அவங்க செக்ஸ் ஒர்க் பண்றாங்களோ இல்ல வந்து பெக்கிங் பண்றாங்களோ, அவங்க என்ன உழைக்கிறாங்களோ அதை அவங்களே சாப்பிட்டு போட்டோம்.
எப்பவுமே திருநங்கைகளுக்கு பிரச்சனைனா அந்த திருநங்கைகளுடைய நாயக் அந்த ஜமாத் ஒன்று கூடிய முடிச்சிரும்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பிரச்சனை எதுக்கு ஜமாத் முடிக்காம போலீஸ் ஸ்டேஷன் வரையும் வந்திருக்கு?
அதாவது என்னன்னா சார், திருநங்கைகளோட ஜமாத்துன்னு சொல்றதை விட ஜமாத்துன்றது நாங்க எல்லாமே ஒண்ணு சேருது. இங்க ஒரு பஞ்சுன்னு ஒண்ணு வைப்பாங்க. பஞ்சுனாக்கா ஒரு சிலர் மட்டுமே. இப்போ நானும் மோனியும் சண்டை போட்டுக்கிட்டோம், என்னையும் மோனியும் மட்டும் வச்சு ஒரு பஞ்ச், அதுல அந்த பத்து இருபது திருநங்கைகள் இருப்பாங்க. அதுக்கு பேர் வந்து பஞ்சுன்னு சொல்லுவாங்க. அடி வாங்கின மோனிக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்கணும். யாரு? நானு. அடிச்ச நான் வந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுக்கணும். அடி வாங்கின மோனி வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஜமாத்துக்கு
இதுதான் இந்த கட்ட பஞ்சாயத்தோட முடிவு. அதுக்கும் அவங்க எழு அப்ப என்ன பண்ணுவாங்க, திருப்பி இப்ப வந்து கேட்பா, என்ன இவ்வளவு எல்லாம் அடிச்சிருக்காங்க உதச்சிருக்காங்க, ஆஹ் நான் எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அடி வலி வேதனை, இனிமே உன்னை அவ அடிக்க மாட்டான், அதுக்கு நான் எழுதி வாங்கி தரேன், எழுது ஒரு லெட்ரு எழுதி நான் கையெழுத்து போட்டு இனிமே மோனி மேல நான் கை வைக்க மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுக்கணும். பஞ்சில் எத்தனை நாயக்கு இருக்காங்களோ அவங்களாம் கையெழுத்து போட்டு தருவாங்க. ஆனாலும் அதுவும் திருப்பி ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அதுவும் தொடரும்.
திரும்பி அடுத்த ஒரு பஞ்சம்
திரும்ப திருப்பி இந்த பனிஷ்மெண்ட். அதாவது இதுல என்ன உங்களுக்கு புரியுதுன்னா, புரியுதுங்களா? ஃபுல்லா பணம்.
பாதிக்கப்படுறவங்க அந்த பஞ்சில் வந்து பாதிக்கப்பட்டவங்களும் பணம் கொடுக்கணும், அடித்தவங்களும் பணம் கொடுக்கணும். இது என்ன நான் இந்த மாதிரி நீங்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒரு திருநங்கையா?
பஞ்சாயத்து வைக்கிறது எதுக்கு? பணம் சம்பாதிக்கிறதுக்கு. சும்மா இருக்கிற எல்லா வேலையும் விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரை வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு வந்து இது கிடையாது. ஏதாவது ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம், ஏதாவது ஒரு ப்ராஃபிட் இருந்தா தானே பண்ணுவாங்க. அதை தான் அவங்க பண்றாங்க. முழுக்க முழுக்க இது என்ன தெரியுமா, பண பணத்துல புரள்ற, பணத்தை சம்பாதிக்கிற ஒரு மாஃபியா தான். இவங்க கிட்ட கொஞ்சம், இவங்க கிட்ட கொஞ்சம், ரெண்டு பேர்த்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சாச்சு. நாங்க ப பேசினால தான் நீங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆனீங்க.
ஸோ நீ கொஞ்சம் கொடு, நீ கொஞ்சம் கொடு, உனக்கு இந்த அமௌண்ட் வந்து அதுல பாதி கொடு, உனக்கு இந்த அமௌண்ட் வந்து அதுல பாதி கொடு.
இல்ல, இந்த மாதிரி கேள்வி இருக்கும் பொழுது மக்கள் கிட்டன்ற ஒரு கேள்வி இருக்கும். இத்தனை நாள் நீயும் அங்கதானே இருந்தம்மா, இப்போ வந்து நீ பேசுறதுக்கான காரணம் என்ன?
எல்லாத்துக்கும் ஒரு limit, there is a limit for everything. ஒரு ஒரு லிமிட்டை கிராஸ் ஆயிடுச்சுன்னா இதுக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியாது, புரியுதுங்களா? உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் உழைச்சிட்டே இருக்க முடியும். இதுக்கு மேல என்னால முடியலன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுதானே ஆகணும். ஸோ எங்களை மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க வெளியில சொல்ல முடியாம. காரணம் இந்த ஜமாத்னு ஒண்ணு ஒண்ணு என்ன பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஒரு ஸ்லேவ் ஒரு டாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க. பயப்படுறாங்க வெளியில சொல்றதுக்கே நிறைய டிரான்ஸ் பீப்புள் பயப்படுறாங்க. ஸோ அவங்களுக்காகவும் on behalf of them and எனக்காகவும் நான் பேசுறேன்.
அம்மாவுக்காகவும் உங்களுக்காகவும் பேசுறேன்னு வந்திருக்கீங்க. இந்த பிரச்சனையோட முடிவு எதை நோக்கி தான் போக போகுது? இல்ல இன்னும் இது பூதாகரமா ஆகி வெடிய போகுதா?
இதுல ஒன்னே ஒண்ணுதாங்க, ஜமாத்துங்கிறது வேண்டாம். ஜமாத்துல இந்த நாயக்குங்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஜமாத்து இந்த நாயக்குன்றது தொன்று தொட்ட காலத்துல இருந்து ஒரு திருநங்கைகள் இருந்த காலத்துல அவங்களுக்கு ஆதரவு அளித்த மூத்தவர்கள் தான் ஜமாத்து.
கிடையாது. ரீச ரீசெண்டா ஃபார்ம் ஆனதுதான் இந்த கொலைக்கார கூட்டம்.
கிடையாதா? இல்ல, இதுக்கு முன்னாடி நாயக்குன்றவங்க கிடையாதாமா?
கிடையாது.
முன்னாடி நாயக்குன்றவங்களாம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. ஜமாத்துன்றது இருக்கு. இந்த தலைவிகள் நாயக்கா அப்படிலாம் கிடையாது. அந்த ஜமாத்துன்றது என்னன்னா வயசுல ரொம்ப பெரியவங்க இருக்காங்க தெரியுங்களா, அவங்க முன்னிலையில சிறியவங்க எல்லாருமே ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாட ஒரு பெரியவங்களை அப்ப கூட அவங்களுக்குன்னு ஒரு சேர் போட்டு ஒரு இதுவெல்லாம் அப்படியெல்லாம் இது வரைக்கும் கிடையாது சார். சராசரியா பாயில தான் உட்காருவாங்க. அந்த பெரியவங்க நடுவுல இருப்பாங்க, சுத்தி எங்க குல மக்கள்லாம் இருப்பாங்க. அது பார்க்கவே சந்தோஷமா இருக்கும். ஆட பாட இருப்போம், சந்தோஷமா சாப்பிடுவோம், விளையாடுவாங்க, எல்லாமே இருக்கும். நாங்க போய் அவங்க மடியில படுப்போம், எந்திரிப்போம். இந்த மாதிரிதான் மூத்த திருநங்கையை வச்சு எங்களை எல்லாரும் வளர்த்தாங்க. இப்ப இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க கிட்ட பணம் சேர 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 நகைகள், வீடு, சொத்துக்கள் சேர சேர என்ன பண்றதுன்னு தெரியாது.
இல்ல, அதுதான் வந்து மக்களுக்கு வந்து கேட்கிற ஒரு விஷயமாவே இருக்கு. ஒரு சராசரி ஒரு மனிதன், இல்ல நானே ஆகட்டும், இன்னைக்கு ஒரு நகை வாங்கணும்னா ஐம்பத்தி மூணாயிரம் ஒரு சவரம் நகை.
கண்டிப்பா
இவங்களுக்கு எங்க இருந்து மாசம் மாசம் பத்து சவரம், இருபது சவரம், முப்பது சவரம், நாற்பது சவரம் நகை எங்கேருந்து வருது? உங்க திருவிழாவில், ஜமாத் திருவிழாவில் நூறு ரூபாய் நோட்டு கட்டுகளும் ஐநூறு ரூபாய் நோட்டும் பறக்குது. அது மேல நடக்கிறாங்க. பணத்துக்கு மரியாதையே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
பணத்துல மாலை, பணத்துல கிரீடம், இதெல்லாம் எங்கேருந்து வருது இந்த பணமெல்லாம்?
அதாவது சார், நீங்க இப்ப பாக்குறீங்க, இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை, நான் எந்த தவறுமே செய்யல, என் கூட இருக்கிறவங்களை வச்சு நான் மட்டுமே தான் போராடிட்டு இருக்கேன். அவங்க கூட எத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேர் இன்கம் எங்க போகுது? அவங்களோட தலைவி யாரோ அவங்களுக்கு தான் போகுது. இப்ப எனக்கு பொண்ணு இவங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னா இவங்க கிட்ட இருந்து நான் வாங்குறேன், பணம் வாங்குறேன், அப்ப எனக்கு சேஃப்டி ஆகுது. நான் அதை வந்து என்ன என்னோட தலைவிக்கு கொடுக்குறேன். என் தலைவிக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணும்போது இவங்க கிட்ட இருந்து வாங்கின பணத்தை நான் எடுத்துன்னு போய் அங்க இறக்கிறேன்.
என்னோட கெத்தை அவங்க கிட்ட காட்டுறேன், பாரு இந்த நான் இப்ப எவ்வளவு உனக்கு போடுறேன்னு பாருன்னு இறைக்கிறேன். அப்ப அதை பார்க்கும்போது அடுத்த செட்டு என்ன பண்றாங்க, அவங்க கெத்தை காட்டுறாங்க. இப்படி எல்லாம் இறைக்க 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 என்ன சார் பண்ண முடியும்? அவங்க மகிழ்ச்சியில மகிழ்ந்து போய் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஒரு காலகட்டத்தில் திருநங்கைகள் வந்து இந்த பாலியல் தொழிலை நம்பி தான் அவங்களுடைய வாழ்வாதாரமே இருந்தது. அது வந்து அந்த முன்னாடி இருந்து வந்த பழக்க வழக்கங்கள் மூலம். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தை திருநங்கைகள் பல துறையில சாதிச்சுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பக்கம் இருக்கும் பொழுதே பல திருநங்கைகள் கடைக்குள்ள பொழுது கடையோட திறப்பு விழா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் கடையை விட்டு வெளியில வருவேன், கல்யாணத்துக்குள்ள போயிட்டு ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாதான் வெளில வருவேன், இல்லை கல்யாணத்துல வந்து ட்ரெஸ் அவுத்து போட்டு நின்னி அமக்கலை பண்ணு, இதெல்லாம் என்ன எதனால நடக்குது? இதை எதற்கு நாயக்குகள் தட்டி கேட்க மாட்டாங்க?
அததான் நாங்க சொல்ல வரோம். அப்படி யூஸே இல்லாத நாயக்கு எதுக்கு? நீங்க என்ன பண்ணிருக்கணும், மக்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கணும், திருநங்கைகளுக்கு வந்து ஒரு இத ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும். இப்பதான் நம்மளோட சமுதாயம் மேல மேல வளர்ந்துட்டு இருக்கு. முன்ன இருந்ததை விட இப்போ இந்த காலத்துல நிறைய பரிதாபப்படுறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. நம்ம ஃபீல்ட்ல உள்ளவங்க, நம்மளோட சர்க்கிள்ல உள்ளவங்க நிறைய பேர் நிறைய ஃபீல்ட்ல வந்துட்டு இருக்காங்க. அப்போ நீங்க இதுக்கு மேலே நம்ம வந்து வந்து வழிப்பறியோ, ஒருத்தவங்களை மிரட்டுறதோ, துணியை தூக்கி காமிக்கிறதோ, இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸா இருந்தாலும் சரி, ஹராஸ்மெண்ட், அபியூஸ் எதுவுமே நீங்க பப்ளிக்ல பண்ணாதீங்க அப்படின்னு இவங்களுக்கும் அட்வைஸ் பண்ணணும். ரெண்டாவது மக்கள் கிட்ட என்ன சொல்லணும்னா, எங்களுக்குன்னு இந்த எங்களோட கம்யூனிட்டியில இத்தனை பேர் நாங்க இருக்கோம், இத்தனை பேர் மக்களை நாங்க வந்து நாங்க வந்து எங்களோட ஆளுங்களை வந்து பாதுகாத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எங்க அநியாயம் நடந்தாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, இது எங்களோடதுன்னு என்னைக்காவது சொல்லியிருப்பாங்களா மக்கள் கிட்ட? நீ என்ன வேணாலும் பண்ணு, நீ எவன் காத்தா கழுத்தரு, எவன் தாலி ஏறு, எவன் சேர்த்து வச்ச பணத்தை புடுங்கிட்டு வா, அதை போட்டு கேஸ் வந்தா நாங்க கை தட்டி துணியை தூக்கி நாங்க காமிச்சு நாங்க பாத்துக்கிறோம்.
இன்னைக்கு கொலை வரையும் போயிட்டாங்க, திருநங்கைகள் கொலை பண்ணாங்கன்ற வரையும் கேள்விப்படுறோம்.
ஆமா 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 ஆமா.
ஒரு நிமிஷம் சார், இதுக்கு இன்னொரு பதில நான் சொல்றேன். நீங்க கேட்ட கேள்விக்கு இப்போ வந்து நம்ம திருநங்கை திருநங்கை மக்கள் வந்து எவ்வளோ துறைகள்ல ஒரு ஒருத்தரா போயிட்டு இருக்காங்க முன்னேறி. இவங்க அத்தனை பேருமே இந்த ஜமாத்தை விட்டு வெளியே வந்தவங்க. இந்த ஜமாத்துல இருந்து வெளியே வந்ததுனாலதான் இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நல்ல பதவிகள் எல்லாத்துலயுமே போயிருக்காங்க. இந்த ஜமாத்து கூடவே இருந்தா இவங்க கூடவே சேர்ந்து கும்மி அடிச்சிருந்தா உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க.
இல்லை, எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு. இந்த இருபத்தி ஒரு நாய்க்கு வந்து உங்களை தொடர்பு கொண்டு பேசவே இல்லையா இது வரையும்? இல்லை உங்களை நேரில் வந்து சந்திக்கவே இல்லையா?
யார் அதாவது ஆஹ் ஜீவான்னு ஒருத்தவங்க பேசினாங்க தெரியுங்களா, அவங்கள ஒரு நாயக்கு, அவங்க அவங்க வந்து பேசினாங்க. அந்த இன்பான்றவங்க வந்து பேசினாங்க. அந்த ஷமான்னு ஒருத்தவங்க, இவங்க சின்ன வயசுல எனக்கு ஃப்ரெண்டு, இவங்க மூணு பேர் வந்து பேசினாங்க. போன் மூலியமா ஒரு நாலஞ்சு பேர் வந்து பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னா, அவங்க முன்னம்மா பெரியவங்க, அவங்க மேல எல்லாம் எஃப்ஐஆர்லாம் போடாத, வேண்டாம், நம்ம சென்னை, நீயும் சென்னை வாசி தானே, நம்ம சென்னை மாலைக்கு ஸ்டேஷன்ல உட்காந்து நம்ம எல்லாருக்கும் தானே அசிங்கம். இந்த மாதிரி அதாவது அசிங்கம்னு நீங்க பேசுறவங்க, நானும் ஒரு திருநங்கை தானே, நானும் உங்களோட கூட இருபது வருஷம் வாழ்ந்திருக்கேன்ல, உங்களோட லாபமும் பார்த்திருப்பேன் நஷ்டமும் பார்த்திருப்பேன், நீங்க சொன்னதான் நானும் செஞ்சிருப்பேன், நான் இல்லைன்னு சொல்லல, நீங்க சொன்னதான் நானும் செஞ்சிருப்பேன். எனக்கு மூத்தவர்கள் என்ன பண்றாங்களோ அது நானும் செஞ்சிருப்பேன். அந்த கடைபிடிச்சு நானே கூட ஒரு வார்த்தை உங்களை தப்பா பேசியிருந்தா கூட இருக்கட்டுமே, என்னை பஞ்சில கூப்பிட்டு வச்சு நாய்க்கு ரெண்டு அடி அடிச்சிருந்தா கூட நான் வாங்கிட்டு இருப்பேனே. அதை விட்டுட்டு பெரியவங்களை நீ இப்படி பேசிட்டியே. அந்த முன்னான்ற ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க சார். அவங்க வீட்டாண்ட போங்க, அவன் மந்த்ராவை அடிங்க, அவன் கைய ஒடிங்க. அவன்
ஒரு வேன் எடுத்துன்னு போங்க, அவனை பிடிச்சின்னு வந்து நல்லா குமுறி அங்கேயே அவன் வீட்டில் அவனை நல்லா குமுறி அவன் கை கால் உடச்சிட்டு வாங்கடி.
நீ சென்னையில ஒரு கலவரத்தை ஏற்படுத்திட்டு பெங்களூர்ல ஏசி ரூம்ல பார்த்திருந்தா இங்க நடக்கிற அநியாய குரூப் யாருக்கு தெரியும்? நீ சொல்லிட்ட குரூப் மூலியமா போயிட்டு அவனை போய் அடிங்க ஒடிங்க, வேன்ல போங்க.
இதற்கான ரெக்கார்டெல்லாம் உங்ககிட்ட இருக்கு?
இருக்கு, ரெக்கார்டு இருக்கு, நான் கொடுத்திருக்கேனே, ஸ்டேஷன்லயே கொடுத்திருக்கேன், கமிஷனர் கிட்டே கொடுத்திருக்கேன்.
எதனால நடவடிக்கை எடுக்கப்படல?
அதுதான் சார் நான் இப்ப கேக்குறேன். இந்த ரெக்கார்டு அனுப்பிச்சிட்டேன், அவங்க நடவடிக்கை ஏன் எடுக்கலன்னா சார், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுவீங்க?
படைபலம், பணபலம்.
நீங்க தான் வருவீங்க. எனக்கு ஒரு பிரச்சனை நான் வரப்போறேன். இது வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்க தலைவின்ற ஒரு பதவியை வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருக்கிற எல்லாருமே ஒரு கும்பலே கூட்டிட்டு வராங்க. உன் சைடு நியாயம் இருக்கணுமா, நீ சிங்களாவா, உன் கதையை சொல்லு, என் கதையை நான் சொல்றேன், அரசாங்கம் பார்க்கட்டும், இன்ஸ்பெக்டர் கேட்கட்டும், ரெண்டு பேரும் கதையும் கேட்டு அவரு என்ன தப்பு ரைட்னு அவரு சொல்லட்டும். ஏன் ஒரு படையே தூக்கின்னு வரேன்? என்னோட உயிருக்கு என்ன ப பிரச்சனை வந்தாலோ, எனக்கு உயிருக்கோ இல்லை எனக்கு உடல் சேதாரமோ எது நடந்தாலும் இந்த இருபத்தி ஒரு தலைவிகளும் இந்த இருபத்தி ஒரு கல்நாயக்கங்களும் இவங்க தான் காரணம். ஏன்னா எனக்கு பர்சனலா இண்டிவிஜுவலா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, யார் மேலேயும் எனக்கு எந்த ஒரு மோட்டிவேஷனுமே கிடையாது. எனக்கு தனிப்பட்ட முதல்ல பிரச்சனை இல்லை. இதுதான் முதல் இந்த கேங்கு தான். இந்த கேங்கும் வந்துட்டு சாதாரண ஆட்கள் கிடையாது, எல்லாருக்கிட்டையுமே எல்லா விதமான ரவுடி பசங்க இருக்காங்க. எனக்கு எது நடந்தாலும் இவங்கள் தான். அதுல முக்கியமா பார்த்தாக்கா முன்னாஜி, வேசார்பாடி வெள்ளபானு, பெரிய மேடை சேர்ந்த அன்பு, சல்மா, விமலா, இந்த அஞ்சு பேர் தான். எனக்கு எது ஆபத்து நடந்தாலும் என் கூட இருக்க பெண்களுக்கு எது வந்தாலும்
இல்ல, அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ நீங்க இப்போ அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க ரவுடிங்களை வச்சு மிர வச்சுட்டு ஆளுக்கு ஒரு ரவுடி. இந்நேரத்துக்கு உங்க வீடை நோக்கிய பல ரவுடிகள் வந்து கொலை மிரட்டல் விட்டுருக்கணுமே.
கண்டிப்பா சார். என் வீடு எதிர்க்க போலீஸ் ஸ்டேஷனுக்குது, புரியுதுங்களா?
ஓ,
நானும் வந்து கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி இருக்கேன்னா இந்நேரம் என்ன சாகடிச்சுட்டே இருப்பாங்க. ரவுடிங்க வராங்களோ இல்லையோ, திருநங்கை ரவுடிகள் வருவாங்க. திருநங்கை ரவுடிகள்ல பார்த்தா இந்த விமலா, அந்த சல்மான் ஒருத்தர் பேசினார் வந்துட்டு, எனக்கு என்ன சொல்றதே தெரியல சார். கமிஷனர் ஆபீஸ் வாசல்ல ஒரு க ஒரு செயின் கூட அவர் கழுத்துல இல்ல. ஆனா அவரு யாசகம் கேட்டுதான் பொழைக்கிறாராம். அவரு பிளைட்ல போய் டிக்டாக் பண்றாரு, ஏரோப்ளைன்ல பிளைட்ல போயிட்டு அவர் டிக்டாக் பண்றாரு, ரீல்ஸ் பண்றாரு. அப்ப பாருங்க அவர் நகைங்கள. நான் முந்த நாள் மார்க்கெட் போறேன், அங்க ஒரு பையன் ஆட்டோ அப்படியே இப்படி இடிக்கிற மாதிரி வந்து திரும்பிட்டான். இது வந்து சடனா எல்லாருக்குமே நடக்கும். ஆனா இது வந்து திரும்பிட்டு கொஞ்ச தூரம் போயிட்டு இப்படின்னு கை காட்டும் போதுதான், ஓ இது யாரோட ஏற்பாடு. ஏன்னா அது மார்க்கெட்டு, அது கொஞ்சம் காலியான இடமோ இல்ல வேற ஏதோ வழியா இருந்தாக்கா திருப்பி அவன் டேன் பண்ணி கூட வந்து என்னை ஏத்தி சாகடிக்க கூட இருந்திருக்கும், வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
வாய்ப்புகள் இருந்திருக்கு.
அது மார்க்கெட்டு, இப்போ அதை வந்து டக்குன்னு திருப்ப முடியாது. ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு இப்போ ஒரு டூ வீலர்ல என்னால வெளியே போக முடியல.
போறதுக்கு பயமா இருக்கு. எப்பவுமே ஒரு துணை வேணும், யாரோ ஒருத்தர் உட்கார வச்சுதான் போகணும்னா இவங்க அவங்கவுங்க தனித்தனியா இருக்காங்க வீடு. அவங்க அவங்க வேலையை விட்டு நான் கூப்பிடுற டைமுக்கு வர முடியுங்களா? இருபத்தி ஒரு தலைவிகள் நினைச்சா என்ன மாதிரி அப்பாவியா நம்ம திருநங்கைகளை எது ஒன்னாலுமே பண்ணலாம் சார். இவங்க செய்யக்கூடியவங்க. தலைவின்ற ஒரு ஆணவம், ஒரு ஆணவத்தை வச்சுக்கிட்டு இல்லாதப்பட்ட திருநங்கைகளை கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறவங்கள இவங்க கொத்தடிமையா வச்சு இவங்க காலு கீழே போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க. நாங்க அதை விட்டு நழுகி வெளியே வரோம். எங்களை திருப்பி அதுல இருந்து இழுத்து வச்சு மிதிக்கிறாங்க. இப்ப எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு சார். இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போறேன்னு தெரியல. அட்லீஸ்ட் வாழ்ற வரைக்குமா நான் நிம்மதியா வாழ்ந்துட்டு போறேனே.
எங்களோட கோரிக்கை ஒன்னே ஒண்ணு சார், இந்த நாயக் சிஸ்டம் இருக்கவே கூடாது. இது இருந்துச்சுன்னா அவங்க மேலும் மேலும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு எங்களை அவங்க யூஸ் பண்றாங்க. இதை வந்து கவர்மெண்ட் கண்டிப்பா இதுல இன்வால்வ் ஆகணும். இந்த நாயக் சிஸ்டத்தை உடைச்சு எல்லாருமே ஈக்குவல் ஹியூமன் பீயிங் தான். எல்லாத்துக்கும் நான் தப்பு பண்ணாலும் எனக்கும் தண்டனை கவர்மெண்ட் கொடுக்கணும், மத்தவங்க பண்ணாலும் கவர்மெண்ட், இதுல கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகணும். இந்த நாயக் சிஸ்டத்தை உடைக்கணும், புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒண்ணுத்துக்குமே உதவாம ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற நாயக் தேவையே கிடையாது. நாங்க என்ன தப்பு பண்ணாலும் எங்களுக்கு டைரக்டா வந்து கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகணும். தப்பு பண்ணா புடிச்சு ஜெயில போடணும், என்ன பண்ணாலும் அதுக்கான ப்ராப்பர் தண்டனை எங்களுக்கு கொடுக்கணும், புரியுதுங்களா? இது அவங்கவுங்க லைஃப்ல விட்டுட்டாங்கன்னா அவங்க செக்ஸ் ஒர்க் பண்றாங்களோ இல்ல வந்து பெக்கிங் பண்றாங்களோ அவங்க என்ன உழைக்கிறாங்களோ அதை அவங்களே சாப்பிட்டு போட்டோம். அவங்க விருப்பப்பட்டு இன்னொருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கிக்கட்டும், இல்லைன்னா அவங்க லைஃப் விட்டுருங்க. இல்லைன்னா உன்னை போனா மொட்டை அடிப்பேன், நீ போனா அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், இது என்ன ரோபோட்டா பொம்பளை மாதிரி செஞ்சு அனுப்புவேன், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், உன்னை வாழவே விட மாட்டேன். யார் ஊர்ல யார் உலகத்துல யாரு சார் வாழக்கூடாது? யாரோ ஒருத்தவங்க வலி வேதனையில பத்து மாசம் சுமந்து புள்ளைய பெத்து போட்டு விட்டுட்டாங்க. ஆதரவு இல்லாம பக்கத்துல வந்து மக்கள்லாம் பேசுவாங்க, அவங்க சொந்தக்காரவங்க எல்லாம் அப்படி பேசுவாங்கன்னு வந்து துரத்தி விட்டுட்டாங்க. அப்ப நீ என்ன பண்ணணும்? நம்ம நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன், உன்னை நம்ம ஏமா நம்ம ஒரு சர்க்கிள் இருக்கோம், தங்க மாதிரி உன்னை பாத்துக்கிறேன்னு வளர்க்கணும். ஆனா நீ அப்படி பாக்கல, உங்ககிட்ட இருந்து எவ்வளவு தங்கம் வரும்னு பா வாங்கி அதை வாங்கி கழுத்துல மாத்திக்கிட்டு நீ பக்கத்துல போயிட்டு இப்படி ஆட்டி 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 போ போக வேண்டியது, ஹேண்ட்பேக் வச்சுக்கிட்டு அங்க போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு பணமழையா கொட்ட வேண்டியது. யார் பெரிய பெரிய அமைச்சர்கள் கூட இந்த மாதிரி பணமழை கொட்டலையே யாரும். சோ அதனால இந்த நாயக் சிஸ்டம் வேணாம் சார். நாங்க அதுக்குதான் போராடுறோம். ஆனா எங்களுக்கோ எங்க அம்மாக்கோ எந்த எந்த உயிருக்கு ஆபத்து வந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் காரணம். இந்த நாயக் அண்ட் கல்நாயக் இவங்க தான் காரணம். நாளைக்கு எங்களை சார்ந்து மக்களும் வருவாங்க, எங்களுக்காக எங்களோட குடும்பமும் வரும்.
நீங்க சொல்றதை பார்த்தா கமிஷனர் தான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்.
கண்டிப்பா கமிஷனர் ஐயாவும் முதல்வர் ஐயாவும் என்னோட கஷ்டத்தை பார்க்கணும், பார்த்து இதுக்கு ஒரு நல்ல முடிவை கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா கொஞ்சம் இவங்களோட பயத்திலயும் ஒரு அச்சத்திலயும் வந்து வெளியே இப்போ எனக்கு எல்லாம் போன்ல சொல்றாங்க, நாங்க எல்லாம் வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்குறோம், இல்ல கமிஷனர் சார் கிட்ட சொல்லிட்டு அந்த பிக் பாஸ்ல ஒரு ஓட்டு மாதிரி போடுறாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணு, நாங்க எல்லாருமே அதுல இது பண்றோம், டைரக்டா பேஸ் காட்ட முடியல. இப்ப நான் அதுக்கும் ஒரு வழி வச்சிருக்கேன், அதை நான் இதுல சொல்ல விரும்பல.
உங்ககிட்ட எல்லா ஆதாரங்களும் இருக்கு.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஆதாரமும் இருக்கு. ரெட்ட முகம் போட்டவர்கள் இந்த இருபத்தி ஒரு நாயக்குங்களும் அவங்களுக்கு கீழே இருக்கவங்க. இப்ப நான் வந்து இப்போ இருபத்தி ஒரு நாயக்கு வந்ததே தப்புன்னு சொல்றேன். சென்னைக்கு ஒரு நாயக்கு இந்த நல்லது செய்ய முடியாதுங்களா?
ஒரே ஒரு நாய்க்கு ஒரு தலைவி, திருநங்கை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவி எல்லாருக்கும் நல்லது செய்ய முடியுமா முடியாதா? ஏன் அதை விட்டுட்டு இருபத்தி ஒரு நாய்க்கு இருந்தாதான் நல்லது செய்ய முடியுமா? இந்த மூணு வருஷத்துல விம்கோ சுந்தரின்றவங்க வீடு கட்டியிருக்காங்க, ரஜினியும் வீடு கட்டியிருக்கா போல, விமலா வீடு கட்டியிருக்கா போல, இன்னும் நிறைய பேரு. இவங்க எல்லாருமே இந்த மூணு வருஷத்துலதான் கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் கட்ட வேண்டியது தானே? எல்லாரும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு கட்ட வேண்டியது தானே? முடியல. அப்ப கொள்ளடிக்க முடியல. அப்போ ஜமாத்னு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள மொத்த திருநங்கைகளை இழுத்து இவங்களால போட முடியல. அவங்கவுங்க செதிரி இருந்தாங்க. அவங்கவுங்க வாழ்க்கை ஆட போய் காசு எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் வேணும்னா அன்னைக்கு போய் பத்து கடை தட்டணுமா வந்துச்சா ஏதோ சாப்பிட்டோமா அப்படி போயிட்டு இருந்தது. இப்போ மொத்த செதுருனவங்க அத்தனை பேருமே உங்க மூளைக்கு வேலை கொடுத்து மொத்த பேருமே வலிச்சு உங்களோட கட்டுல வச்சுட்டாங்க. வச்சுட்டு இப்ப அது மூலியமா இவங்க பணம் பார்க்கறதுக்கு மிச்ச பேரெல்லாம் பலிக்கடாவா இருக்கும். பெரியமேடு அன்புன்றவங்கள இந்த நாய்க்குக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது ஒரு ரவுடிசம். வேசார்படி பாத்தீங்கன்னா இந்த ரஜினின்றவங்க ஒரு ரவுடிக்கு தலைவி. இந்த விமலான்றவங்க இப்போ அதே வேசார்படியில அவளும் வீடு கட்டியிருக்கா, சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கா. நீ என்ன வருமானம் எங்க யாரோ ஒருத்தர் சொல்லலாம், சார் நான் வந்து கடை வச்சிருக்கேன், பிசினஸ் பண்றேன், எனக்கு டெய்லி இந்த வருமானம் வருது, நான் அதுலதான் நான் முன்னேறினேன்னு சொல்லலாம். இருபத்தி ஒரு பேரை வச்சிருக்கீங்களே. இப்ப மந்த்ரா வந்து இப்படியே தான் இருக்கு. ஏன்னா என்கிட்ட நாலு பேர் தான் இருக்காங்க. அதை வச்சு நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னும் அந்த நாலு பேருமே என் வீட்டுல கிடையாது, அவங்கவுங்க தனித்தனியா இருக்கிறாங்க. அதனால நம்ம இன்னைக்கும் மந்த்ரா வந்து ஏழ்மையான ஒரு தெருவுல ஷீட்டு போட்ட வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் போட்டு இருக்க நகைனா இதுதான், இது இதுதான். நான் இதை அழுத்தமா சொல்வேன், என்ன என்னை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு கிடையாது. ஆஹ் இன்பான்றவள் வந்து என்ன வந்து பைத்தக்காரன் சொன்னதுக்கு கடுமையான ஒரு தண்டனை காவல்துறை கொடுக்கணும். எதை வச்சு என்ன பைத்தியக்காரன் சொன்னா நீ ப்ரூவ் பண்ணு நான் பைத்தியம்னு சொல்லிட்டு. இதை நான் விடவே மாட்டேன். இதுக்கும் நான் ஒரு தனிப்பட்ட முறையில இன்பா என்றவளுக்கு நான் கண்டனம் தெரிவிப்பேன். இந்த பெரிய அரசியலுக்கு எட்டு அந்த முன்னாஜி, அந்த முன்னாஜியை தூக்கி உள்ள உட்கார வச்சு ஒரு ஹாஃப் அன் அவர் பர்சனலா கொடுக்க வேண்டிய ஒரு ஸ்பெஷல் டீம் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிச்சம் இந்த இருபது டீமும் கலைஞ்சிடும்.
ஓ, இந்த இருபத்தி ஒரு பேருக்கு அவங்க தலைவி.
அவங்க தலைவி. இந்த இருபத்தி ஒரு இருபது பேர் வந்து எங்களுக்கெல்லாம் தலைவி, எங்களுக்கெல்லாம் இல்ல எனக்கெல்லாம் இல்ல சார் தலைவி. அந்த இருபது பேருக்கு தலைவி அந்த முன்னிஜி. எண்ணூர் ஜோதிகா என்ன சாதிச்சிருக்கிறாங்க, திருநங்கை மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அவங்கள எப்படி தலைவியா தூக்கி போட்டீங்க? பணம், அங்க பணம் பேசுது. இந்த பணத்தை கொடுத்துட்டா அவங்க தலைவி. இப்ப என்கிட்ட பணம் இல்ல சார், என்னால தலைவி ஆக முடியல, அதுதான் சார் இப்ப பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை.
என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிறேன், எனக்கு இது தலைவி ஆசை அதெல்லாம் எனக்கு வேண்டாம். எந்த ஒரு திருநங்கையுமே ஏமாத்தி பத்து ரூபா வாங்கியிருந்தாங்கனாக்கா நான் பொய் சொல்றேன்னா உண்மை சொல்றேன்னா சார், உண்மைதான் வெளியே வரும், உண்மைதான் ஜெயிக்கும். இன்னைக்கு இது பேச இந்த ஒரு மந்த்ரா இன்னைக்கு அஞ்சு பேர் ஆயிருக்கும்.
நாளைக்கு ஐம்பது பேர் ஆகும், அப்புறம் ஐநூறு பேர் ஆகும். ஆக மொத்தத்துல இதுக்கு ஒரு முடிவு வராமல் நான் இதை விட்டு விலக மாட்டேன்.
இல்ல, என்ன மாதிரி தீர்ப்பு உங்களுக்கு தேவை? எதுக்காக இந்த போராட்டம்? இந்த போராட்டத்துடைய குறிக்கோள் என்ன?
நாயக்குங்க ஒருத்தர் இருக்காங்கல்ல, அவங்களால ஒரு யூஸ்மே கிடையாது. அவங்க நாயக்குங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு நிறைய பணம் சம்பாதிக்க சம்பாரிச்சுக்கிட்டு நகை நகையா போட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து பெருமையா வந்து இது பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதா நாயக் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இவங்களால ஒரு யூஸ்மே கிடையாது. மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, எவ்வளவு மக்கள் எவ்வளவு பணத்தை இழந்து ரோட்ல எவ்வளவு ஆசீர்வாதம் பண்ற பண்றதுக்கு வேணா கடவுளா? நியாயம் தர்மம் உண்மையா இருந்தா கடவுள் எல்லார் பக்கமே இருப்பார். புரியுதுங்களா? இவங்க ஆசீர்வாதம் பண்ணாதான் வந்து அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. சரி, நீங்க ஆசீர்வாதம் பண்றீங்க, ஏதோ ஒரு நம்பிக்கை காலங்காலமா இருக்கு, திருநங்கைகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கு, நீங்க பண்றீங்க. அப்புறம் ஏன் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிட்டு பர்ஸ் பிடிங்கிட்டு ஓடுறீங்க? இப்படி பர்ஸ் அவன் வந்து அந்த பத்து ரூபாய் நீங்க நகை நகையா மாட்டுறீங்க. ஏன் மாட்டுறீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு நூறு இரநூறு பேரை வச்சுக்கிட்டு நகையை வாங்கி மாட்டிக்கிறீங்க. அவன் அந்த பத்து ரூபாய் கஷ்டம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். அதை நீங்க வந்து ஏன் தெரியுமா ஒதுங்கி போறான் கேட்டா நீங்க அடிப்பீங்க, கை தட்டிப்பீங்க, ட்ரெஸ் தூக்குவீங்க, அது அவங்களுக்கு தான் அசிங்கம். அதனால உங்ககிட்ட வச்சுக்கிட்டா அவங்களுக்கு அசிங்கம்னு சொல்லிட்டு தான் அவங்க ஒதுங்கி போறாங்களே தவிர உங்ககிட்ட மோத முடியாமையோ உங்களை அடிக்க முடியாமையோ கிடையாது. ஏன்னா நீங்க பப்ளிக் பார்க்க மாட்டேங்கிறீங்க, ரோடுன்னு பார்க்க மாட்டேங்கிறீங்க, வீடுன்னு பார்க்க மாட்டேங்கிறீங்க. நீங்க தான் வந்து வெறும் வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப நீ உண்மையிலேயே திருநங்க தானா? உன் உண்மையிலேயே உணர்வால நீ இப்ப பெண்ணா உணர்றியா? எந்த பெண்ணா உணர்வா துணி தூக்கிக்கிட்டு ஆடுவாங்க? பொண்ணு இந்த மாதிரி பண்ணுவாங்களா ரோட்ல? சொல்லுங்க.
இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயங்களுக்கும் ரொம்ப சுவாரஸ்யமான பதில்களை சொன்னீங்க. திருநங்கைகள் மத்தியில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்களா, நாயக்குகள் இவ்வளவு பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காங்களான்ற அளவுக்கு பல விஷயங்களை துல்லியமா எங்க கிட்ட ஷேர் பண்ணதுக்கு முதல் நன்றி. இந்த வீடியோ வாயிலா என்ன கோரிக்கையை தமிழக அரசுக்கு தெரிவிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இப்போ எங்களுக்கு தலைவிகளால் எந்த ஒரு யூஸும் கிடையாது.
சொல்லுமா, நீ என்ன கேள்வி?
எங்களுக்கு தலைவிகள் வேண்டாம். திருநங்கை தலைவிகள் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் நாங்களாகவே இருக்கிறோம். தலைவிகள்னா இப்போ ஒரு யூஸ் இருக்கணும். இப்போ ஏதாவது ஒரு தப்பான அந்த தலைவிகிட்ட சொல்லி தப்பு திருத்துறது தான் தலைவிகள். அந்த அந்த தப்பை இவங்க திருத்தலை. எங்களுக்கு தலைவிகள் வேண்டாம்.
கலைஞர் ஐயா இருக்கும்போது அவரோட ஆட்சியில தான் எங்க எல்லாருக்குமே திருநங்கைன்ற ஒரு நல்ல பேரை வந்து அவர் தான் எங்களுக்கு எடுத்து வச்சார். அதுக்கப்புறம் இப்போ அவங்க ஆட்சிகள்ல எங்களுக்கு நல்ல நிறைய நல்ல திட்டங்கள் எங்களுக்கு கொண்டு வராங்க. எங்களுக்கு ஒரு நலவாரியம் அமைச்சு அந்த நலவாரியம் மூலியமா எங்களுக்கு தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணிட்டு வராங்க. இலவசமாக எங்களுக்கு குடியிருப்பு இந்த மாதிரிலாம் நிறைய வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய இது ஒரு சைடு நடக்கும்போது ஒரு சைடு இந்த திருநங்கை ஜமாத்துன்ற ஒரு கொள்ள கும்பல் வந்துட்டு இதெல்லாம் தட்டி பறிச்சுட்டு போகுது. எங்க திருநங்கை மக்களுக்கு எதுவுமே வந்து எங்களுக்கு முழுசா கிடைக்கல. இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு வீடு கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல, அந்த வீடு கூட எங்களுக்கு இன்னும் வந்து சரியா வந்து அடையல. அதுக்கெல்லாம் இந்த நாயக்குங்க என்ன பண்ணாங்க, அவங்க பணம் காசு நகை இருக்கிறவங்க அனைவருக்குமே கவர்மெண்ட் வீடு எல்லாமே திருப்பி வந்து சேர்ந்துருக்கு. ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு இன்னும் அந்த வீடெல்லாம் கூட போய் சேரல. இது அனைத்தையுமே முதல்வர் ஐயா கவனத்திற்கு இது போகணும். நாங்க இன்னைக்கு பேசியிருக்கிறது அத்தனையுமே அவர் கவனத்துக்கு போய் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவா அவர் வந்து முதல்வர் ஐயா தான் எடுக்கணும். அது சென்னையில தலைவிகள் வேண்டாம், இந்த நாயக்கு கும்பல்கள் வேண்டாம். இதை முதல்வர் ஐயா பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணுன்றதை கேட்டுக்கிறேன். இது மூலியமா
ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் சொன்னீங்க. இந்த வீடியோ வாயிலாக கண்டிப்பா உங்களுடைய குறைகள் தீர்க்கப்படும். முதல்வரின் கவனத்திற்கு இந்த வீடியோ சொல்லும். நன்றிம்மா.
நன்றி.